அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ரொம்பவே டேஸ்ட்டாக அதே நேரம் நல்ல காரசாரமாக ஒரு இறைச்சி பொரியல் எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த இறைச்சி பொரியலுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக ஒரு மசாலா ஒன்று வீட்டிலேயே ரெடி பண்ணி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் இறைச்சி வாங்கினா ஒரு முறைக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவே வாசனையாக, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த இறைச்சி பொரியலுக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு முள் இல்லாத இறைச்சா வாங்கி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இறைச்செல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரே அளவான பீஸ்களாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போது இதை நான் ப்ரெஷர் குக்கரில் போட்டு இந்த இறைச்சியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். ஸோ இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சரக்குத்தூள். அதே நேரம் இந்த இறைச்சியை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் உப்பை பார்த்து சேர்த்திக்கொள்ள வேணும். அதே நேரம் ஒரு மூணுலேருந்து நாலு தேக்கரண்டி வார அளவுக்கு நாங்கள் எண்ணெய் சேர்த்திக்கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் எந்த எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். இதுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய், அதே நேரம் sunflower oil, vegetable oil, palm oil எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு எல்லாத்தையும் ஒன்றா இதை மாதிரி கரண்டியாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி இறைச்சியோடு நாங்கள் சேர்த்திக்கிற மசாலா எண்ணெய் எல்லாமே சேர்ந்த மாதிரி நாங்கள் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட வேணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ப்ரெஷர் குக்கரை மூடியை போட்டு மூடி ஒரு நாலு விசில் வாரத்துக்கு நான் இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் இந்த கறியை வந்து வேக வைக்கிற டைமில் தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இறைச்சிலேயே தண்ணி இருக்குது, அந்த தண்ணிலேயே வெந்து வரும். பாருங்கள், நாலு விசிலுக்கு பிறகு நான் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரை திறந்து காட்டுறேன். நாங்கள் தண்ணி எதுவுமே சேர்த்தாமே இறைச்சியில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டு எங்களோட இறைச்சி வந்து நல்லாவே அவிஞ்சு வந்திருக்குது. பாருங்கள், நான் ஒரு இறைச்சி துண்டை வந்து இந்த கரண்டியாலே ப்ரெஸ் பண்ணி விட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி இறைச்சி எந்த அளவுக்கு நல்லா பிஞ்சு வருதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு நாங்கள் எங்களோட இறைச்சியை வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் இறைச்சியில் இதை மாதிரி தண்ணியும் இருக்க வேணும், ஆணமும். பாருங்கள், நாங்கள் தண்ணி எதுவும் ஊற்றாமே இறைச்சியில் உள்ள தண்ணிலேயே இந்த இறைச்சி வெந்து அதே நேரம் ஆணத்தோடையே வந்திருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு இறைச்சியில் ஆணை வச்சு தான் இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது அதை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் இப்போ இந்த இறைச்சி பொரியலுக்காக வேண்டி மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். அதுக்காக வேண்டி மசாலாவை தான் இப்போ ரெடி பண்ணுறேன். இதுக்கு நான் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் ஒரு முழு பூண்டை உரித்து அந்த பூண்டையும் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் சின்னதாக ஒரு இஞ்சி துண்டையும் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் ஒன்றே கா தேக்கரண்டி வார அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து நாங்கள் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் அரைச்சிருக்கிறது. அரைக்கிற நேரம் நாங்கள் இந்த மாதிரி தான் இதை அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நல்லாவே பேஸ்ட்டாக தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது.
எங்களோட இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்குது. அதே நேரம் சீரகம் மிளகாவெல்லாம் நல்லா துண்டு துண்டாக அரைப்பட்டு வந்துருக்குது. இதை மாதிரி நாங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது நாங்கள் இறைச்சி பொரியலுக்காக வேண்டி நாங்கள் ஆல்ரெடி குக் பண்ணி வச்ச இந்த இறைச்சியோட நாங்கள் ஏற்கனவே அரைச்ச மசாலா அதோட இன்னும் ஒரு சில மசாலா தூள் எல்லாம் சேர்த்து இந்த இறைச்சியை வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் ஆல்ரெடி இதுக்கு மிளகாய் தூள் சேர்த்திருக்கிறோம். ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு சரக்கு தூளும் சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் இதுக்கு கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்திக்கொள்கிறேன். நான் இதுக்கு சேர்த்திருக்கிறது வந்து வெள்ளை மிளகு. நீங்கள் கருப்பு மிளகு சேர்த்துறனாலும் சேர்த்திக்கொள்ளலும், வெள்ளை மிளகு வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். இப்போ நாங்கள் ஆல்ரெடி அரைச்சி வச்சு இந்த மசாலாவையும் இதோடு சேர்த்திக்கொள்ள வேணும். இதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு நான் கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் உப்பு டேஸ்ட்டை பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி எல்லாத்தையும் ஒண்டா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் மிக்ஸ் பண்ணுற டைம்லேயே உங்களுக்கு விளங்கும் ஆனமாக இருந்த கறி வந்து இப்போ கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், ஆல்ரெடி எவ்வளோ ஆனமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் இந்த மசாலா தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் பிரட்டி விட்டதுக்கு பிறகு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போது இந்த இறைச்சியை வந்து பொரிக்கிறதுக்காக வேண்டி இதை வந்து இன்னும் கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நாங்கள் மாற்றிக்கொள்ள வேணும். ஸோ அதுக்காக வேண்டி நான் இதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு அரிசிமா சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் பச்சரிசிமா அல்லது வரத்தரிசிமா எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு கோர்ன்ஃப்ளவர் அல்லது கோர்ன் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவோம், அதை சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் பாதி எலுமிச்சை சாறையும் புழிஞ்சு விட்டு சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் இதுக்கு கோர்ன்ஃப்ளவர் அதே நேரம் அரிசிமா சேர்த்துறதால ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கறி வந்து நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். அதே நேரம் டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிற டைமில் எங்களோட கறி வேறையாக அதே நேரம் மசாலா தூள் வேறையாக பிரிஞ்சு போகாமல் மசாலா தூள் எல்லாம் கறியோடைய ஒட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காகத்தான் நாங்கள் இதை சேர்த்திக்கொள்கிறது. பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கரண்டி அரிசி மாவு இதுக்கு சேர்த்திருக்கிறேன். மொத்தமாக ரெண்டு கரண்டி அரிசி மாவு, அதே நேரம் ரெண்டு கரண்டி கோன் ஸ்ட்ரெச் சேர்த்திருக்கிறேன். எல்லாம் சேர்த்து இது மாதிரி பிரட்டி விட்டுட்டு மூடியை போட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு அதை அப்படியே வச்சிருக்கிறேன். அப்போது வந்து இது வந்து என்ன ஒரு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். பாருங்கள், அதை அப்படியே ஒரு டென் மினிட்ஸுக்கு வச்சதுக்கு பிறகு இதுக்கு ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்திருக்கிறேன். வெங்காயத்தை இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் அஞ்சு பல்லுக்கு பூண்டும் எடுத்திருக்கிறேன். அந்த பூண்டையும் நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் பச்சை மிளகாவும் ஒரு ரெண்டு எடுத்திருக்கிறேன், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் காஞ்ச மிளகாவும் ரெண்டு எடுத்திருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நாங்கள் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எங்களோட இந்த கறியை பார்த்தா கறியோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கே விளங்கும். ரொம்பவே திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் எங்களோட கறி வந்திருக்குது. பாருங்கள், இதை மாதிரி தான் இருக்க வேணும். இப்போ நாங்கள் வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் இதுக்கு ஒரு ஃப்ரைங் பேனை காய வச்சு அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் நார்மலாக டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கெல்லாம் எண்ணெய் சேர்த்திக்கொள்ள தேவையில்லை. ஒரு அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொண்டால் போதும். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதித்ததுக்கு பிறகு நாங்கள் மசாலா தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சு எங்களோட கறியை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி கறியை எண்ணெயில் போட்டதுக்கு பிறகு ஒரு கரண்டி எடுத்து இதை மாதிரி பிரட்டி விட்டு விட்டு எல்லா பக்கங்களும் பொரியுத மாதிரி எங்களோட இந்த இறைச்சி கறியை பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் நாங்கள் எங்களோட அடுப்பையுமே மீடியம் ஃப்ளேம், அதே நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சா எங்களோட இந்த மசாலாவெல்லாம் தீஞ்சிரும். அதால் நாங்கள் பொரிக்கிற டைம்லேயுமே ரொம்பவே கவனமாக இருக்க வேணும். பாருங்கள், இதை மாதிரி எல்லா பக்கங்களையும் பிரட்டி விட்டு நான் எங்களோட பீஃப் ஃப்ரையை ரொம்பவே சூப்பராக பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். வாசனையுமே நல்லா இருக்கும். அதே நேரம் நாங்கள் இதுக்கு சேர்த்திருக்கிற மசாலாவெல்லாமே ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரம் நாங்கள் வழமையாக Beef Fry பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே ஒரு நாளைக்கு இறைச்சி வாங்கினா இதை மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், எங்களோட இறைச்சியெல்லாம் வந்து நல்லாவே ஃப்ரை ஆகி வந்திருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு இதை வந்து இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ ஃப்ரை ஆகின எங்களோட இறைச்சி எல்லாமே நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கொள்கிறேன். பாருங்கள், இறைச்சி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயில் நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச வெங்காயம், அதே நேரம் பூண்டு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்திக்கொள்ள வேணும். அதே நேரம் இதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ள எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் இதை மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஆல்ரெடி நாங்கள் பொரித்து வச்ச இறைச்சியுமே இதோடு சேர்த்திக்கொள்ள வேணும். இறைச்சியும் சேர்த்து இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இதை மாதிரி பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த டைம்லேயுமே நாங்கள் எங்களோட அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு இதை மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும்.
பாருங்கள், எங்களோட Beef Fry ரொம்பவே சூப்பராக, ரொம்பவே வாசனையாக, அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆகிருச்சு. இந்த பீஃப் ஃப்ரையை வந்து நாங்கள் வெளில சோத்தோட சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் என் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த பீஃப் ஃப்ரையை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கொள்கிறேன். நாங்கள் சில நேரம் பீஃபை வந்து எண்ணெயில் நல்லாவே மூழ்குத அளவுக்கு போட்டு பொரிச்செடுப்போம் இல்லையா, அதை மாதிரி டைம்லையெல்லாம் சில வேளை எங்களோட பீஃப் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பீஃப் வந்து நல்லா ஃப்ரை ஆகிக்கிற அதே நேரம் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே விளங்கும். பாருங்கள், எங்களோட பீஃப் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், அதே நேரம் ஃப்ரை ஆகியுமே இருக்கும். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.